குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும் மாஸ்டர். இப்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி விக்னேஷும் காலேஜிலேருந்து மெசேஜ் போட்டிருந்தான், அம்மா நான் கிளம்பி வர்றேம்மா அப்படின்னு ஸ்டார்டிங் ஃப்ரம் போட்டிருந்தான். அப்புறம் நானும் சரி 1 ஹவருக்கு மேலாச்சு இன்னும் பையனை காணோமே அப்படின்னு பார்த்தேன் மாஸ்டர். கண்ணை மூடி உட்காந்துட்டு அதை நினச்சிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு முன்னாடி பின்னாடி பஸ் வர மாதிரியும் முன்னாடி லோடு லாரி போகிற மாதிரியும் இவன் சைடில் பம்பி நிற்கிற மாதிரியும் எனக்கு தெரிஞ்சிச்சுங்க மாஸ்டர். அப்படியே டிவியில் பார்க்குற மாதிரியே தெரிஞ்சிச்சு. அப்புறம் நானும் என்னடா பையன் இப்படி பம்புறான், இந்த இடத்துல நின்று வரணும் சந்துக்குள்ளே போகாமல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவன் அதே மாதிரி போகாமல் அப்படியே நிற்கிறான். அப்புறம் சரி உடனே நான் அதை பார்த்துட்டு உடனே இப்படி நினப்பு வருது, இன்றைக்கி இப்படி தெரியுது என்னன்னு தெரியலையேன்னு சாருக்கு வாய்ஸ் போட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி எங்கள் பையன் இப்போ அப்போ 1 ஹவருக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன்னு போட்டிருந்தான் அவன், ஆனால் இன்னும் வரலையே, ரீச் ஆகலை, என்னென்னு கூப்பிட்டு பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவர் அவன் ஃபோன் எடுக்கலை அப்படின்னாரு. அப்புறம் சரி இப்போது அவன் இப்போ தான் வந்தான். சரி கரெக்டாக ஒரு வந்து 10 நிமிஷம் நான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் போடுறேன். அவன் வந்தோடனே என்னங்கிறான், தருண் இன்னைக்கு தான் ஊர்லேருந்து திருப்பூர்லேருந்து வந்து தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் அவங்ககிட்ட எழுப்பி 2 பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சரி ஜூஸ் கேட்டாங்க போட்டு போகிறேன். அவன் என்னங்கிறான், டேய் வண்டியில் போனால் பார்த்து போகணும்டா அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, டேய் இன்னைக்கு நான் வந்துட்டு இருந்தேன் லோடு லாரி வந்துட்டான்டா, அவன் முன்னாடி லோடு லாரி பின்னால் பஸ்ஸு, சந்து கிடச்சது போகலாமான்னு பார்த்தேன்டா, ஆனால் ஒதுங்கி நின்றுட்டேன். சரி போகட்டும் சந்துக்குள்ளே போவேணான்னு நின்றுட்டேன்டா. அப்புறம் வந்து எனக்கு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன்டா நான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் கேட்டேன், என்னடா நான் என்ன நினச்சேன் என்ன பார்த்தேனோ அதை தாண்டா நீ சொல்கிற, எப்பட்றா இது அப்படின்னு. நீ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சனால தானே நான் அப்பாட்ட சொன்னேன்டா ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு. அப்பா உனக்கு ஃபோன் பண்ணி வைக்கிறார், நீ உனக்கு ரீச் ஆகாமல் நீ எடுக்கலை ஃபோனு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. அப்புறம் இப்போ அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, வந்துட்டாரான்னு கூப்பிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, நான் என்ன நினச்சதோ அங்கே அப்படியே தெரியும். என்னங்க குருநாதன் நடத்துகிறீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலை, நான் லூஸ் ஆகிட்டு போல தான் தெரியுது, என்னன்னு தெரியல. பாருங்க, ஆனந்தம் பொங்கட்டும். இப்போ அதுக்கு அவன் சொன்னோடனே உங்களுக்கு இது நான் வாய்ஸ் போடுற கேட்டுட்டு ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.